Malaysia வில் இருக்கும் தமிழ் ஊடகம் ஒன்று போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைதான Jaffer Sadiq வெளிநாட்டு டிரைவர்களை வேலைக்கெடுத்து Malaysia, New Zealand, Australia, Dubai போன்ற நாடுகளில் பணிபுரிவதற்காகவும் போதைப் பொருள் கடத்தலை நடத்துவதற்காகவும் பயன்படுத்தி இருந்த விஷயத்தை அம்பலப்படுத்தி திடுக்கிடும் பல செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த ஓட்டுநர்கள் தான் ஜாபர் சாதிக்கின் போதைப் பொருள் கட்டமைப்பின் முக்கிய தூண்களாக இருந்ததாக கண்டறியப்பட்டதையும் தெரிவித்துள்ளது. மேலும் போதைப் பொருட்களை பல நாடுகளில் இருந்து கடத்தி வர உலர்ந்த தேங்காய், உணவுப் பொருட்கள், சோடா உப்பு, வளையல்கள் போன்ற பொருட்களில் மறைத்து ஏற்றுமதி செய்து வந்த தகவலும் வெளியாகி உள்ளது. இப்படி ஓட்டுநர்களை பணியமர்த்தி வந்த சாதிக் கடைசியாக Dubai இல் இருந்து மூன்று பேரை தேர்ந்தெடுத்துள்ளார். இவர்களை Dubai இல் இருந்து ஆக்லாண்டிற்கு ஓட்டுநர் பணிக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளார். இவர்களுக்கான சம்பளம் மாதம் மூணரை லட்சம் வரை தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. Dubai இல் குடியுரிமை தொடர்பான ஆவணங்கள், நிறுவனத்தில் பணிபுரிந்தது போன்ற ஆவணங்கள் ஆகியவற்றை லஞ்சம் கொடுத்து தயார் செய்துள்ளனர். நியூசிலாந்து நோக்கி பயணம் செய்ய போலி ஆவணங்களுடன் airport வந்த அவர்களுக்கு visa மற்றும் ஆவணங்கள் தொடர்பாக அதிகாரிகளிடம் ஏற்பட்ட பிரச்சனையால் தடுத்து நிறுத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை Malaysia விலிருந்து australia, நியூசிலாந்து, Malaysia போன்ற நாடுகளுக்கு இருநூற்று முப்பதுக்கும் மேலான கன்சைன்மெண்ட்களை அனுப்பியுள்ளார் சாதிக். இது மட்டுமல்லாமல் இந்த போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்ய ஆறு நிறுவனங்களை டெல்லி, Chennai, Trichy ஆகிய இடங்களில் பயன்படுத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் Malaysia வில் ஐந்து நிறுவனங்களுக்கும், australia வில் ஆறு, நியூசிலாந்தில் ஒன்று என பரவலாக அனுப்பப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை கடத்தி சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் Jaffer Sadiq கைதாகி இருக்கும் சூழலில் சினிமா இயக்குனர் அமீர் மீதும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் அத்தனையும் அமலாக்கத்துறையிடம் பெற்று சில இந்திய ஊடகங்கள் மட்டுமே வெளியிட்டு வந்தன. தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் யாரையோ திருப்திப்படுத்த அமைதிகாக்க மலேசிய ஊடகம் இந்த விஷயங்களை போட்டு உடைத்திருப்பது பரபரப்பான செய்தியாகியுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கும் இந்த Jaffer Sadiq திமுகவின் முன்னாள் உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகவே இவர் தொடர்பான செய்திகளை வெளியிடுவதில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் தயக்கம் காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தே ஆகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் மலேசிய ஊடகம் வெளியிட்டுள்ள இந்த கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக பரப்பப்பட்டு வருகிறது.